இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுட்ட இறாலும் பச்சை கீரையும் செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சுட்ட இறாலும் பச்சை கீரையும் செய்ய தேவையான பொருட்கள்: இறால் 1/4 கிலோ, தயிர் 1 கப், நூல்கோல் 1, சிறிதாக நறுக்கிய தக்காளி 1, சிறிதாக நறுக்கிய மாம்பழம் 1, மிளகு பொடி அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன், அரைக்கீரை அரை கப், கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் 1, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. சுட்ட இறாலும் பச்சை கீரையும் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து என்னன்னா, சுட்ட இறால் அப்படின்னா என்னங்க? ஒன்றும் இல்லைங்க. இறாலில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது U10, U20 அப்படிலாம் நிறைய வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற இறால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸான இறால் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் இந்த இறாலில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒரு பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு டைப் ஆஃப் கட்டிங் அதுக்கு பேர். இது மாதிரி என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, இதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். சென்டரில் கட் பண்ணிவிட்டு விரிச்சிட்டிங்கன்னா இது வந்து பட்டர்ஃப்ளை. நார்மலாக வீட்டிலலாம் சமைக்கும் போது என்ன செய்வோம்னா, இந்த தோல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், எடுத்துறோம். நீங்கள் அதை எடுக்காமல் நீங்கள் என்ன செஞ்சு சமைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமையான ஒரு டேஸ்ட் வரும். அது யாருக்கும் செய்கிறதில்ல. அதே நேரத்தில் இங்கே வந்து நான் அந்த ஹெட் பார்ட்டும் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா என்ன செய்யுங்கன்னா, இந்த தலைப்பகுதியை எடுத்துட்டு இந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, இந்த தோல், இந்த தோலையும் சேர்த்து அப்படியே நீங்கள் குக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வரும். அதே நேரத்தில் ஒரு ரொம்ப நேரம் வந்து இந்த இறாலை வந்து குக் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணாலே அந்த இறால் போதுமானது, ஒரு டக்குன்னு வெந்துடும். ஸோ அதை தான் என்ன செய்ய போகிறோன்னா, இந்த இறாலை வந்து இப்போ செய்ய போகிறோம். இந்த இறால் நீங்கள் வாங்கும்போது என்னென்னா, முதல்ல ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் நல்ல இறாலா இல்லையா அப்படின்ட்டு. இன்னொன்று, இந்த இறாலை வந்து இப்படி அமுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்னா சில நேரத்துக்கு வந்து அப்படியே நல்லா பொடி மாதிரி ஆயிரும். அப்படிப்பட்டதெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்கள். ஸோ அதே நேரத்தில் அந்த கண் பகுதியெல்லாம் வந்து ஒரு மாதிரி அந்த தலை இருக்கு இல்லையா, அந்த தலைலாம் வந்து உடஞ்சி விழுந்துருச்சுன்னா தயவுசெய்து அந்த இறாலை நீங்கள் வாங்காதீங்க. ஸோ இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த இறாலை அப்படியே சைடில் வச்சிடலாம். நான் வந்து இங்கே ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தயிர், இது வந்து என்னென்னா ஒரு நார்த் இந்தியன் டிஷ் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதில் நல்லா என்ன செய்யுங்கன்னா, இந்த தயிரை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நல்லா மணம் வரணும் அப்படின்னா கருவேப்பிலை நல்லா சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. அதோட காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு, ஜீரக பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நார்மலாக என்ன செய்வாங்கன்னா சில இடத்துல நம்ம வந்து அது கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் கலர் பொடி சேர்ப்பாங்க. ஆனால் நாங்கள் கலர் பொடி சேர்க்குறதுல நான் என்ன செஞ்சுக்கின்னா காஷ்மீர் மிளகாய் பொடி மட்டும்தான் இதில் சேர்த்து அந்த கொஞ்சம் கலருக்காண்டி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இங்கே வச்சுருக்கிற இந்த ப்ரான் இருக்கு இல்லையா, இதை அப்படியே நல்லா தடவி எடுத்துடலாம். தடவிட்டு என்ன செய்யுங்கன்னா அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வெளியில் வச்சிட்டிங்களோ இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும். அதனால் என்ன செய்கிறேன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா சைடும் ப்ரானில் வந்து அந்த தலை பகுதி எல்லாத்துக்குள்ளேயும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். உங்களுக்கு தலை பகுதி வேண்டாம் அப்படின்னா என்ன செய்யுங்கன்னா தலை பகுதி எடுத்துகிட்டு அந்த வால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பாடி, அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இங்கே அந்த இறாலை வந்து நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இதே நேரத்தில் நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னா இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். நார்மலாக என்ன செய்வாங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸ்லலாம் இந்த ப்ரானை வந்து சுடுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் பட்டர் சேர்ப்பாங்க. பட்டர் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நல்ல டேஸ்ட் வரும். அதனால் நான் இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயிலில் நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வச்சுருக்கிற இந்த மேரினேட் பண்ண இந்த ப்ரானை வந்து அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்னென்னா அந்த ப்ரான் வந்து பின்பக்கத்தை வந்து போடாமல் அந்த கட் பண்ண இல்லையா, அந்த பக்கத்தை தான் நம்ம என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டில் கீழே போடணும். நீங்கள் வந்து இந்த பக்கத்தை நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா இப்படி கீழே போட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா அந்த ப்ரான் வந்து சுருங்கிரும். அதனால அதுக்கு பதிலாக நான் என்ன செய்கிறேன்னா அந்த ப்ரானை வந்து ஒரு தலைகீழ அப்படியே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போது நம்ம வந்து ப்ரான் வந்து ஒரு சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே திருப்பிடலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து ஒரு கோல்டன் கலராக வந்து நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, அந்த ப்ரான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சிடலாம். இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்னொரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். என்னடா இது வந்து நிறைய ப்ரொசீஜர் மாதிரி அப்படியே இருக்குன்னு நினைக்காதீங்க. நார்மலாக வீட்டிலலாம் நம்ம வந்து இந்த ப்ரான் வாங்கினா என்ன செய்வோம், நல்லா வந்து இறால் குழம்பு வச்சு சாப்பிடுவோம், இல்லை இறால் தொக்கு சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ எல்லாருமே என்னென்னா ஹெல்த் பெனிஃபிட், அதாவது ஆரோக்கியத்தை பற்றி நிறைய படிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்னென்னா திரும்பி அந்த பழைய காலத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்போ என்னென்னா நம்மளுடைய மக்கள் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் வந்து திரும்பியும் அந்த பழங்காலத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தேன், இல்லை கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சைடில் வச்சிடலாம். இது வந்து வினிகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹனி வினிகிரேட். ஸோ இதை என்ன செய்யலாம்னா அப்படி சைடில் வச்சிடலாம். நான் ஏன் வந்து இந்த டிஷ்ஷை நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் என்ன செய்வோம்னா நார்மலாக அரைக்கீரையெல்லாம் என்ன செய்வோம், நல்லா வதக்கி அரைக்கீரை பருப்பெல்லாம் போட்டு சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இந்த அரைக்கீரையை வந்து பச்சையாக வந்து சாப்பிடலாம். ஏன்னா மற்ற கீரையை வந்து சாப்பிட முடியாது. இந்த அரைக்கீரையை நல்லா பச்சையாக சாப்பிடலாம். அதை தான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இதில் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதே நேரத்தில் என்கிட்ட இருக்கிற இந்த மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, இது எல்லாமே வந்து பச்சை காய்கறிகள் தான். இதில் கேரட்டும் சேர்க்க போகிறோம். இது வந்து ஜூலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட நூல்கோல் வந்து நம்ம வீட்டில் என்ன செய்வோம், நல்லா குக் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் இங்கே வந்து நூல்கோலை பச்சாவும் சாப்பிட்லாம். இது வந்து ஒரு கேபேஜ் ஃபேமிலி. ஆனால் இது ரேடிஷ் இருக்கு இல்லையா, முள்ளங்கி, அதனுடைய மனம் வரும். சிலவங்களுக்கு வந்து அந்த ரேடிஷ் வந்து ஸ்மெல் பிடிக்காது. ஆனால் இது வந்து நீங்கள் இதோட சேர்த்து சாப்பிடும்போது இது வந்து என்ன ஆகும்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த நூல்கோல் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது வயிற்றில் வந்து இந்த கேன்சர் நோயெல்லாம் வருது இல்லையா, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு வந்து இந்த நூல்கோலை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஜீரண பிரச்சனைகள் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா வராது. ஸோ இப்போ என்ன செய்யணும்னா கொஞ்சம் தக்காளியும் இதில் சேர்த்துலாம். எல்லாமே பச்சை காய்கறிகள் தாங்க. அதாவது இப்போ நல்லா ஜிம்முக்கு போகிறீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், இது மாதிரி நீங்கள் சாலடை செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை ப்ரான் மட்டும் இல்லை அப்படின்னா அது இருக்கணும்னு தேவையே இல்லை. இப்போது நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இதில் மாம்பழத்தையும் சேர்த்தாச்சு. ஏன்னா இப்போது நல்ல மாம்பழ சீசன், அதனால் அதையும் சேர்த்துட்டோம். இதை அப்படியே ஜென்டலாக என்ன செய்யணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா சாப்பாடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் இது மாதிரி நீங்கள் சாலட் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை என்ன செய்ய போகிறோன்னா இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அந்த சாலடை அப்படியே சேர்த்துடலாம். இப்போது நம்ம அந்த கீரை அந்த மேங்கோ இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நம்ம வச்சுருக்கிற இந்த தேன், எலுமிச்சம்பழம், அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இதை என்ன செய்ய போகிறோம், அப்படி லைட்டாக அப்படியே மேலே விட்டுடலாம். இதையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு என்ன செய்யுங்கன்னா உப்பு. இப்போ கடைசியில் நம்ம வச்சுருக்கிற இந்த ப்ரானை என்ன செய்கிறோன்னா அப்படியே எடுத்து மேலே வச்சிடலாம்.